எடப்பாடி பழனிச்சாமி பிறந்தநாள் விழாவில் இந்திய எல்லையில் போராடும் இராணுவ வீரர்களுக்காக காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் சிறப்பு தங்கத்தேர் இழுத்து அதிமுகவினர் வழிபாடு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமியின் 71வது பிறந்தநாள் வருகின்ற 12ஆம் தேதி வரவுள்ள நிலையில் அந்நாளில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் மற்றும் திருக்கோயில்களில் சிறப்பு பூஜை மேற்கொண்டு சிறப்பாக கொண்டாட அதிமுக நிர்வாகிகள் தீர்மானித்துள்ளனர். இதற்கிடையே எடப்பாடி பழனிச்சாமி தனது பிறந்த நாளை கொண்டாடுவதை தவிர்த்துவிட்டு எல்லையில் போர் புரியும் இந்திய இராணுவர்களுக்காக கோவில்களை பிரார்த்தனை செய்யுங்கள் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக அமைப்பு செயலாளரும் உத்திரமேரூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் கணேசன் ஏற்பாட்டின் பேரில் சக்தி பீடங்களில் ஒன்றான ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்தில் இந்திய நிலையில் பாகிஸ்தான் எதிராக நடைபெறும் போரில் வெற்றி பெற வேண்டியும் எல்லைகளில் போர் புரியும் இந்திய இராணுவ வீரர்களுக்காக சிறப்பு வழிபாடு இன்று நடைபெற்றது. ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன் ஆரஞ்சு நிற அரக்கு பட்டுடுத்தி, பஞ்சவர்ண மாலை மற்றும் மகிழம்பூ மாலை சூடியும் பிறை கீரிடம் அணிந்து லட்சுமி சரஸ்வதி தேவியுடன் தங்கத் தேரில் எழுந்தருளி ஆலய வளாகத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் VR Manivannan, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாணவர் அணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்,
மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி, கோல்ட் ரவி, ஸ்டாலின், ஜெயராஜ், பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு விசுவநாதன், வெங்காடு உலகநாதன், தமிழ்ச்செல்வன் மற்றும் மாவட்ட மாநகர நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் இந்திய எல்லையில் பாகிஸ்தானுக்கு எதிராக நடைபெறும் போரில் இராணுவ வீரர்கள் நீடுடி வாழ வேண்டும் எனவும் போரில் வெற்றி பெற வேண்டும் எனவும் சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டு தங்க தேரினை வடம் பிடித்து கோயில் வளாகத்தினை சுற்றி வந்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர்.
பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னப்பிரசாதங்கள் வழங்கினர்.